ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் புது ஆப்பச்சட்டியை எப்படி நம்ம சீசனிங் பண்ணுறது, எப்படி ஒட்டாமல் பழக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், புது சட்டி இப்போ தான் வாங்கி வச்சுக்குதுங்க. நம்ம இன்னும் யூஸ் பண்ணவே இல்லைங்க. இதை வந்து நல்லா நம்ம கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், ஆப்ப சட்டியை நல்லா கழுவி க்ளீன் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பத்தை வச்சு அடுப்பில் ஆப்ப சட்டியை வச்சுக்கலாங்க. இந்த தண்ணியெல்லாம் நம்மளுக்கு காஞ்சி வரட்டுங்க. பாருங்கள், இப்போ நம்மளுக்கு தண்ணியெல்லாம் நல்லா வற்றி காஞ்சிருச்சுங்க. இப்போ இந்த காஞ்சதில் கொஞ்சமாக ஒரு செட்டு விளக்கெண்ணெய் வந்து சேர்த்திக்கோங்க. அது நல்லா பசவாக பிடிப்புத்தன்மையாக இருக்குங்க. அதனால் வந்து நம்மளுக்கு பாத்திரத்தில் அந்த எண்ணெய் பசை வந்து டக்குன்னு பிடிச்சிக்குங்க. விளக்கெண்ணெயை சேர்த்துட்டு நான் வந்து சின்ன வெங்காயத்தை இதை போல் வெட்டிட்டு வச்சுக்கிறேங்க. சின்ன வெங்காயம், பல்லாரி வெங்காயம் எது வேணால் எடுத்துக்கலாங்க. அதை வச்சு நம்ம இப்படி எல்லா பக்கம் ஏகமாக வந்து எல்லா இடத்துலையும் படும்படி வந்ததை தேய்ச்சிக்கலாங்க. அந்த விளக்கெண்ணெயை இது போல் சொட்டை இல்லாமல் நம்ம எல்லா இடத்துலையும் அந்த எண்ணெய் போகிற மாதிரி இது போல் தேய்ச்சிக்கலாங்க. நம்மளுக்கு இது போல் செய்கிறப்ப ஈஸியாக பழகிருங்க நம்மளுக்கு. ஏன்னா விளக்கெண்ணெய் வந்து ட்ரைனஸ் ஆகாதுங்க, நல்லா பிடிப்பாக பிடிச்சிக்குங்க பாத்திரத்தில். பாருங்க, இது போல் எல்லா இடத்துலையுமே நம்ம சொட்டை இல்லாமல் தேய்ச்சி விட்டாச்சுங்க. பாருங்க, எங்கேயுமே கொஞ்சம் கூட சொட்டையே இல்லைங்க. தீ வந்து மிதமான சூட்டில் தான் நான் வச்சுக்கிறேங்க. சிம்மில் வச்சுருக்கிறேங்க. பெருசாக வச்சிங்கன்னா உங்களுக்கு பாத்திரம் வந்து ஒரு மாதிரி புகை வந்து கருகி போயிருங்க. பாருங்க, உங்களுக்கு இது போல் தேய்ச்சிங்கன்னா பாத்திரத்தில் ஏதாவது அந்த இரும்போட அழுக்கு இருந்தாலும் உங்களுக்கு வந்துருங்க. நல்லா தேய்ச்சி தான் கழுவி இருக்குதுங்க. இருந்தாலும் புது சட்டிங்கனால அந்த இரும்போட தன்மை வந்து நம்மளுக்கு கருப்பாக ஒட்டிட்டு வருங்க. ஃபஸ்ட்டு ஊற்றுறது வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ண வேண்டாங்க. திருப்பி ரெண்டாவது ஊற்றுறது மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம ஆப்ப மாவு எடுத்து இதில் சேர்த்துக்கலாங்க. ஒரு கரண்டி சேர்த்துட்டு எப்பவும் போலவுமே நம்ம அந்த ஆப்ப சட்டியை வந்து எடுத்து இது போல் எல்லா பக்கமும் எப்படி நம்ம சுற்றிட்டு வைப்போமோ அது போல் வச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒட்டுனாலும் ஒரு சில டைமில் ஒட்டாதுங்க. கொஞ்சம் ஒட்டுனாலும் திருப்பி நல்லா வந்து நம்மளுக்கு ஒட்டாமல் கிடைக்குங்க. இப்போ இது மேலே நம்ம நார்மலாக எப்போவும் கடலெண்ணெய் சேர்த்துவோம் இல்லைங்களா? எந்த நீங்கள் வந்து எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம லிட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. கொஞ்சம் தீயை வந்து அதிகப்படுத்திக்கலாங்க நம்ம.
இது போல் மூடி வச்சிடலாங்க. பாருங்கள், மிதமான தீயிலே வச்சுட்டு நம்ம ஒரு 2 நிமிஷம் இருந்து நம்ம இதை எடுத்து பார்க்கலாங்க வருதான்னு. கொஞ்சம் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நல்லா ஒட்டிட்டு தான் வருங்க. அதுக்கப்புறம் திருப்பி திருப்பி நம்ம ட்ரை பண்ணுறப்ப வந்து ஒட்டாமல் வருங்க. பாருங்கள், ஃபஸ்ட் டைம் நம்ம எடுக்கிறப்ப கொஞ்சம் தேய்ச்சி விட்டு தான் நம்ம எடுக்கணுங்க. அந்த சுற்றி இருக்கிற பகுதியை லைட்டாக இது போல் எடுத்து விட்டிங்கன்னா வந்துடுங்க. மற்ற பகுதியெல்லாம் கூட கொஞ்சம் நம்மளுக்கு பிடிச்சிருக்காதுங்க. இந்த மேல் இருக்கிற அந்த மொறுமொறுப்பான பகுதி மட்டும் நம்மளுக்கு சீசனிங் இல்லாதனால பிடிச்ச மாதிரி இருக்குங்க. இப்படி மெதுவாக வந்து நம்ம அந்த சுற்றி இருக்கிற பகுதியெல்லாம் எடுத்து விட்டுறணுங்க. ஃபஸ்ட்டு கேப் இல்லாமல் எல்லா பகுதியும் எடுத்துவிட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொஞ்சம் இது போல் ட்ரை பண்ணி மெதுவாக எடுத்தோம்னா பொறுமையாக அடுத்து வந்து நம்மளுக்கு ஈஸியாக வந்துருங்க. ஒவ்வொரு பாத்திரம் ஒவ்வொரு போல் பழக்குவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாகவும் பழக்குவாங்க. கஞ்சி தண்ணி ஊற்றி வைப்பாங்க, அரிசி கழுவுன தண்ணி ஊற்றி வைப்பாங்க மண் பாத்திரமாக இருந்துச்சுன்னா. நாம் இது வந்து அயன் தாங்க, இரும்பு ஆப்பச்சட்டி தாங்க இது. பாருங்கள், இது போல் நம்ம மெதுவாக எடுத்தோம்னா ஓரளவுக்கு வந்து நம்மளுக்கு ஒட்டாமல் வருங்க. அடுத்து ஊற்றுறப்ப ஒரு ரெண்டு ஆப்பம் 3 ஆப்பம் ஊற்றுன முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்பவும் போல் ஃப்ரீயாக எப்படி ஊற்றுறமோ பழக்கின சட்டியில் அது போல் வந்துருங்க. பாருங்கள், இதுவே நம்மளுக்கு எவ்வளோ ஈஸியாக பாருங்கள், ஒட்டாமல் நம்ம எடுத்து விட்றப்ப வந்து வந்துடுதுங்க. பாருங்கள், நம்மளுக்கு இதை வந்து எடுத்தாச்சுங்க. நீங்கள் இதை விட உடனே தேய்ச்சி உடனே சுடுறதை விட நீங்கள் வாங்கிட்டு வந்தோடனே ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடியே ஒரு வாரத்துக்கு கூட நம்ம தேய்ச்சி வச்சிடலாங்க. விளக்கெண்ணெய் வந்து இதே போல் சூடுபடுத்திட்டு விளக்கெண்ணெய் தேய்ச்சிட்டு அந்த பாத்திரத்தை எடுத்து அந்த பக்கம் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அது வந்து நல்லா ஊறி பிடிச்சிக்குங்க. அது போல் ஊற்றுறப்ப இதே போல் ஃபஸ்ட் டைம் வந்து கொஞ்சமாக லைட்டாக பிடிச்சி வருங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு ஈஸியாக ஃப்ரீயாக வந்துடுங்க. அது போலயே செஞ்சுக்கலாங்க. நம்ம உடனே செய்யணும் அப்படின்னாலும் இது போல் ஒரு 2 டைம் வந்து விளக்கெண்ணெய் தேய்ச்சிட்டு நம்ம ஊற்றுனோம்னா அதுக்கடுத்து வரது வந்து ஃப்ரீயாக வந்து நம்மளுக்கு வந்துருங்க. பாருங்கள், லைட்டாக தான் நம்மளுக்கு அந்த பிசுறு வந்து அதிகமாகலாம் எங்கேயும் பிடிக்கலிங்க. இப்போ இதுக்கு திருப்பியும் நம்ம அந்த வெங்காயத்தை எடுத்து தேய்ச்சி விட்டோம்னா அந்த ஒட்டிகிட்டு இருக்கிறது எல்லாமே நம்மளுக்கு வந்து அந்த வெங்காயத்தில் ஒட்டிட்டு வந்துருங்க. இது போல் நம்ம தேய்ச்சி விட்டோம்னா பாருங்கள், எல்லாமே அந்த வெங்காயத்தில் நம்மளுக்கு ஒட்டிட்டு அது வெளியேறிடுங்க, அந்த கசடு எல்லாமே.
பாருங்கள், வெங்காயம் வச்சு தேய்ச்சோன்னே நம்மளுக்கு அதில் இருந்த கசடு எல்லாமே நம்மளுக்கு வெங்காயத்துலேயே ஒட்டிட்டு வந்துருச்சுங்க. ரொம்ப ஃப்ரீயாக, ரொம்ப அடி பிடிக்கலிங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டப்படவும் இல்லைங்க. நம்ம பாருங்கள், இது போல் தேய்ச்சி அந்த வெங்காயத்துலேயே எல்லாமே நம்மளுக்கு அந்த கசடு ஒட்டிகிட்டு இருந்த எல்லாமே வந்துருச்சுங்க. இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அடுத்ததாக நம்ம சீசனிங் பண்ணுறதுக்கு நம்ம சட்னியெல்லாம் அரைப்போம் இல்லைங்களா, அதுக்கு தாளிப்பு கொடுக்கறக்கு நாம் வந்து இதில் ஒரு கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. தாளிப்பு கொடுத்தோம்னா அப்போ வந்து அந்த எண்ணெய் வந்து காய காய நம்மளுக்கு அது சீசனிங் அங்கே அந்த பாத்திரம். பாருங்கள், இப்போ எண்ணெய் காஞ்சது நம்ம தாளிப்புக்கு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க. எப்பவும் போல் நம்ம சட்னிக்கு தாளிக்கிறதுக்கு என்ன சேர்த்துவோமோ கடுகு, உளுந்தம்பருப்பு, பச்சைக்கடலைப்பருப்பு எல்லாமே சேர்த்திக்கலாங்க. அது பொரியட்டுங்க. நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம எண்ணெயை எல்லா இடத்துலையும் பரப்ப வேண்டியதே இல்லைங்க. தாளிப்புக்கு கருவேப்பிலை சேர்த்துறப்ப எல்லா பகுதிக்குமே எண்ணெய் வந்து தெரிச்சு போயிருங்க நம்மளுக்கு. இது போல் ஒரு 10 முறை வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு இது போல் தாளிப்பு வந்து அடிக்கடி நீங்கள் வந்து டெய்லியுமே இது போல் ஒரு 10 முறை தாளிச்சிட்டிங்கனாலும் பாத்திரம் வந்து உங்களுக்கு சீசனிங் ஆயிருங்க. அப்போ பாத்திரம் அப்பச்சட்டி வந்து சீசனிங் ஆகி நம்மளுக்கு கரெக்டாக கிடச்சிருங்க. இது போலையும் செஞ்சுக்கலாங்க. நீங்கள் விளக்கெண்ணெய் தேய்ச்சி ஒரு வாரத்துக்கு வச்சும் நம்ம செய்யலாங்க. விளக்கெண்ணெய் ஒரு 2-3 டைம் தேய்ச்சி அப்போவே தோசை ஊற்றணும், ஆப்பம் ஊற்றுற மாதிரி இருந்தாலும் ஊற்றலாங்க. நம்ம தோசை சட்டியாக இருந்தாலும் சரிங்க, ஆப்ப சட்டி எதுவாக இருந்தாலும் இது போல் நம்ம பழக்கலாங்க. இல்லைன்னா இது போல் நம்ம ஒரு சில டைம் வந்து தாளிப்பு கொடுத்துட்டு அந்த பாத்திரத்தை எண்ணெயோடு வச்சோம்னா அப்போவும் வந்து நம்மளுக்கு சீசனிங் ஆகி கிடச்சிருங்க. தாளிப்பு கொடுத்த பின்னாடி நம்ம இந்த பாத்திரத்தில் ஆப்பை வந்து ஊற்றலாங்க. ஊற்றிட்டு எப்பவும் போல் நம்ம லைட்டாக அதை சுற்றி வச்சிடலாங்க. ஃபஸ்ட்டு வந்து இது போல் குட்டியாகவே நீங்கள் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசு பண்ணிக்கோங்க. இதில் நம்ம எண்ணெய் சேர்த்துட்டு லைட்டாக மேலே எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. மூடி வச்சிடலாங்க. இப்போ நம்ம ஒரு 2 நிமிஷம் இருந்து ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக வரும் பாருங்க. நம்மளுக்கு அப்படியே ஆப்பம் மேலே ஊற்றுனா எப்படி பழக்கண சட்டியில் வந்து வருமோ அது போல் வந்திருக்குங்க. இனி நம்மளுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து வந்துருங்க. இது போல் நம்ம ரெண்டாவது முறை வந்து ஃபஸ்ட்டு விளக்கெண்ணெய் தேய்ச்சி ஒன்று ஊற்றணுங்க. ரெண்டாவது தாளிப்பு கொடுத்து ஊற்றினோன்னே பாருங்கள், நல்லா ஃப்ரீயாக வந்து சட்டியிலிருந்து நம்மளுக்கு பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இனி வந்து எத்தனை முறை ஊற்றினாலும் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கிடச்சிருங்க. பாருங்கள், திருப்பி நம்ம ஊற்றிக்கலாங்க.
பாருங்கள், திருப்பி நான் ஊற்றி காட்டுறேன் உங்களுக்கு. இனி ஊற்றுறது எல்லாமே நம்மளுக்கு வந்து ஃப்ரீயாக வந்துருங்க. ஃபஸ்ட் டைம் மட்டும் தான் நம்மளுக்கு அது போல் ஒட்டிட்டு வந்துச்சுங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் ரொம்ப லேசாக ஊற்றாமல் இது போல் லைட்டாக கொஞ்சம் மெத்துன்னு இருக்கிற போலயே நீங்கள் ஊற்றிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பழகிக்கிங்க உங்களுக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரொம்ப லேசாக ஊற்றுறக்கு பழக்கிக்கலாங்க. கொஞ்சமாக மேலே எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம லிட்டு போட்டு மூடிடலாங்க. நம்மளுக்கு வெந்து வரட்டுங்க. பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக இது அடியில் கோல்டன் கலர்லேயும் நல்லா நடுவில் மெத்து மெத்துன்னு பஞ்சு போலையும் நம்மளுக்கு சுற்றி பகுதியெல்லாம் நல்லா மொறுமொறுப்பாகவும் கிடச்சிருக்குங்க. நல்லா மொத்தமாக ஊற்றுனதே இது போல் நம்மளுக்கு கிடச்சி வந்திருக்கு பாருங்கள். அடுத்து ஊற்றுறது இன்னுமே நல்லா வருங்க நம்மளுக்கு. அடுத்து ஊற்றுனது ஒரு 2 நிமிஷம் இருந்து நம்ம பார்க்கலாங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு ஆப்பம் ஒட்டாமல் விரிஞ்சு வந்துருச்சுங்க. பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டாமல் நம்ம கையிலேயே எடுக்கிறது போல் அடுத்து வந்து நம்மளுக்கு கிடச்சிருச்சுங்க. சூப்பராக இது போலயே நம்ம அடுத்து வந்து ஃப்ரீயாக ஈஸியாக எடுத்துடலாங்க. பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக நம்மளுக்கு சுற்றி மொறு மொறுனும் அடியில் நல்லா சாஃப்டாகவும் நடுவில் சுற்றி நல்லா மொறுமொறுப்பாகவும் கிடச்சிருச்சுங்க நம்மளுக்கு. பாருங்கள், அதுக்கு அடுத்து ஊற்றுனது சூப்பராக நம்மளுக்கு நல்லா பெருசாகவும் நல்லா நடு சென்டரில் நல்லா ஃப்ளஃபியாகவும் சுற்றி மொறுமொறுப்பாகவும் நம்ம நார்மலாக ஊற்றுறப்ப எப்படி வருமோ அது போலயே சூப்பராக நம்மளுக்கு கிடச்சிருச்சுங்க. இது போல் நம்ம ஈஸியாக வந்து சீசனிங் பண்ணலாங்க. ஆப்பச்சட்டியை ரொம்ப கஷ்டப்படலாம் வேண்டியது இல்லைங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒரு 3 தோசையிலேயே நம்மளுக்கு 3 ஆப்பம் ஊற்றுனதுலையே எவ்வளோ ஈஸியாக வந்துருச்சு பாருங்கள். தோசைக்கல்லாக இருந்தாலும் நீங்கள் இது போலயே பழக்கிக்கலாங்க. பாருங்கள், லைட்டாக எடுத்து விட்டுட்டு நம்ம கைகள்னாலேயே இதை வந்து சூப்பராக நம்ம எடுத்துடலாங்க. எடுத்துட்டு நம்ம திருப்பி இது போலயே ஊற்றிக்கலாங்க. நீங்கள் எந்த பிசுனும் தட்டாமல் பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு இது போலயே வந்துருங்க.
பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு நடு சென்டரில் எப்போ ஊற்றுறது போல் நல்லா ஃப்ளஃபியாகவும் பாருங்கள், நல்லா கோல்டன் கலர்லேயும் சூப்பராக சுற்றி மொறு மொறுனையும் நம்மளுக்கு கிடச்சிருச்சுங்க நார்மலாக. இது போல் ஈஸியாக உங்கள் வீட்டில் நீங்களும் ஆப்ப சட்டி தோசைக்கல்லாம் வாங்கினீங்கன்னா பழக்கி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து ரேணுகா வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.